குழந்தைங்களா, இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை வந்து ஒரு வியாதி பத்தி தான். அது கெம்லாக்கு எப்படி வந்துச்சு, அப்புறம் அவ எப்படிலாம் கஷ்டப்பட்டா, அப்புறம் எப்படி அதை வந்து ரிலீஃப் ஆனா, எல்லாத்தையும் பார்க்க போறோம். சரிங்களா? சரி, கதை என்னன்னு பார்ப்போம். அப்ப கெம்லாக்கு first day of school. Kemla எப்பவுமே வந்துகிட்டே இருப்பா. நான் அவ ஏதாச்சும் ஒண்ணு பண்ணா ஐயோ யாராச்சும் என்ன சொல்ல போறாங்களோ அப்படின்னு. இப்ப இன்னைக்குதான் ரொம்ப பயம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டே ஆஃப் ஸ்கூல். அவ போனா எப்படி இருப்பாளோ, இல்லை என்ன அவ ஏதாச்சும் ஆயிருமோ அப்படின்னு பயந்துட்டே இருந்தா. அப்ப கெம்லாக்கு வந்து லைம் பீன்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா யாருக்குமே பிடிக்காது. ஸோ ஏதாச்சும் தப்பாயிருச்சுன்னா அப்படின்னு நினைப்பா. அப்ப கெம்லா எப்பவுமே லைம் பீன்ஸ் பிடிக்கணும்னு சொல்ல மாட்டா. அப்புறம் அதை சாப்பிடவும் மாட்டா. ஏன் அப்ப அவ வந்து ஸ்கூலுக்கு என்ன போட்டுட்டு போலாம் அப்படின்னு ட்ரெஸ் தேடிட்டு இருக்கும்போது ஒரு அழகான ரெட் ட்ரெஸ் இருந்துச்சு. அதை போட்டுட்டு கண்ணாடியில போய் பார்த்தா அவளோட மொத்த உடம்புலயுமே ஸ்ட்ரைப்ஸா இருந்துச்சு. அதுவும் ரெயின்போ ஸ்ட்ரைப்ஸ். இத பார்த்து அவ கத்துனோடனே அவங்க அம்மா வந்து அப்படின்னு கத்திட்டாங்க. அப்புறம்தான் பார்த்தா இந்த கெம்லா வந்து நினைச்சா, அச்சோ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஆஃப் ஸ்கூல் இப்படி ஆயிடுச்சுன்னா எல்லாரும் ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்கன்னு. அப்ப டாக்டர் வந்து வந்தாரு. அவங்க அம்மா, இங்க பாருங்க டாக்டர் என்ன ஆயிடுச்சுன்னு அப்படின்னோடனே அவங்க நல்லா டெஸ்ட் பண்ணிடனோடனே, உனக்கு ஏதாச்சும் இருமல் இருக்கா, இல்ல ஏதாச்சும் பிரெத்து ஷார்ட் பிரெத்னஸா, அதாவது மூச்சு ஒன்னால் தாங்க முடியலையா, இல்ல உனக்கு தலை வலிக்குதா, இல்ல உனக்கு காய்ச்சலா ஃபீல் பண்றியா, இல்ல ஏதாச்சும் ஒரு மூக்கு அடைப்பா ஃபீல் பண்றியா? அவ எல்லாத்துக்குமே இல்லவே இல்லை அப்படின்னு அவ சொன்னாளா. அப்ப உம், இல்லவே இல்லையா, ம் பரவாயில்ல, இது ஒரு நாளைக்கு தான் இருக்கும், நாளைக்கு நீ ஸ்கூல் போ அப்படின்னோடனே சரி அப்படின்னு அவங்க அதை ஓகே பண்ணிக்கிட்டு அடுத்த நாள் அவ ஸ்கூலுக்கு போனா. அப்போ எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சாங்க. அப்ப நம்மளோட கேமரா வந்து ரொம்ப வருத்தப்பட்டா. திடீர்னு அவளோட கலர்லாம் மாறி அவ நிறைய ஸ்டார்ஸ் அப்புறம் ரெட் அப்புறம் ப்ளூ கலருக்கு மாறிட்டா. அப்ப அச்சோ இப்ப நான் எப்படி மாறிட்டேன் அப்படின்னு இன்னும் எல்லாரும் சிரிச்சாங்க. அப்புறம் அவ திருப்பி மாறிட்டா, ப்ளூ, டார்க் ப்ளூ, அப்புறம் இந்த மாதிரி பர்ஷியன் ப்ளூ, பிரைட் ப்ளூ, அப்புறம் ப்ரில்லியன்ட் ப்ளூ, இந்த மாதிரி நிறைய ப்ளூ செஞ்சு அவ மாதிரியான உடம்பா மாறிடுச்சு. எல்லாரும் இன்னும் சிரிச்சாங்க. அப்போ பிரின்சிபல் வந்து சொன்னாங்க, கேமலா இப்போ நீ வீட்டுக்கு போகிற சமயம், ஏன்னா இப்போ எல்லாரும் பேரண்ட்ஸ் இது தெரிஞ்சிருச்சு, இப்போ பேரண்ட்ஸ் எல்லாம் கால் பண்ணி என்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க தட் நீ இப்படி இருக்க, ஏதாச்சும் தொட்டு டிசீஸாக இருந்துச்சுன்னா தான் பிள்ளைங்களுக்கு அப்படி ஆயிரும்னு. ஸோ நாங்கள் உங்கள் பேரண்ட்ஸ் கூப்பிட்டுருக்கோம், நீங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு நம்ம பிரின்சிபல் சொன்னாங்களாம். அப்போ ஐயோ ஸ்கூல் போக முடியாதா அப்படின்னு கேமலா நினச்சா வருத்தத்தோட வீட்டுக்கு வந்தா. அப்போ ப்ரொஃபஷனல் டாக்டர்ஸ், அதாவது நல்ல டாக்டர்ஸ் கூட்டிட்டு வந்து இவங்கெல்லாம் இவங்க பேர் கிரிக்கெட், இவங்க பேர் ஸ்மாம், இவங்க பேர் ரிக்கெட், அப்புறம் இவங்க பேரு பால்ஜிமாஸ், எல்லாரும் வந்து இந்த டிசீஸை செக் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம டாக்டர் சொல்லிடுவாங்க. அப்புறம் இந்த டாக்டர் அங்கேருந்து போயிடுவாங்க. அந்த கேமராவை செக் பண்ணோன்னே கேமராக்கு தலையே சுத்தி போச்சு. கண்ணை தூக்கி கண்ணை தூக்கி அப்புறம் எதோ எதையோ பண்ணாங்க. அது வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக அவள் ஃபீல் பண்ணலை. அப்புறம் அப்பாடா அப்படின்னு அந்த டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லி, ம் இது சிக்கன் பாக்ஸ் இல்லை, இது எந்த வைரஸ் இல்லை, இது அந்த வைரஸ் இல்லைன்னு சொல்லிடும்போது அவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சொன்னாங்க, இதுதான் டெரசமாசோ அப்படின்னு. டெரசமாசோ அப்படின்னு அவ சொல்லுவா. அதுக்கு அந்த அவங்க சொல்லுவாங்க, ஆமா டெரசமாசோ, இந்த டிசீஸ் வந்து எல்லாருக்குமே வரும், ஆனா அது ஏன் வருதுன்னு மட்டும்தான் நான் இன்னும் ரிசர்ச் பண்ணல, அதெல்லாம் ரிசர்ச் பண்ணா உன்னோட டிசீஸ்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொன்னாங்களாம். அப்பா சரி நீங்க சீக்கிரமா செக் பண்ணுங்க அப்படின்னு அவ சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுவான்.
ம் இப்போ நம்ம என்ன பண்ண அப்படின்னு எல்லா டாக்டர்ஸும் செக் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு மருந்தை, ஏய் இந்த மருந்து எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு ஒரு டாக்டர் கத்தி ஒரு மருந்தை வந்து நம்மளோட இவ இருக்கால கெம்லா, அவள்கிட்ட குடிக்க சொன்னாங்க. அது ஒரு மாதிரியா இருந்துச்சு. சரின்னு அதை கஷ்டப்பட்டு குடிச்சிட்டு அப்படியே அவ தூங்கிட்டா. காலையில பார்த்தோன்னே அவ கத்திட்டா, அம்மா அப்படின்னு அவ சொல்லி என்ன ஆயிட்டு அவங்க அம்மா அங்க வந்து வந்து அப்படின்னு கத்திட்டாங்க. உனக்கு என்னாச்சு உனக்கு என்னாச்சு அப்படின்னு. அவளுக்கு என்ன ஆயிருக்குன்னா, அவ ரொம்ப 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 குண்டா, அப்புறம் ரொம்ப பெரிய சைஸ்ல அவளோட மூஞ்சி முழுக்க ஏதோ ஒரு பால்ஸ் மாதிரி ஒட்டி இருந்துச்சு. அதெல்லாம் எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டம். சரின்னு நம்ம டாக்டர் ரெண்டு எக்ஸ்பர்ட்டை கொண்டு வந்தாங்க. அவங்க ரொம்ப நல்லா செக் பண்ணிட்டு இருக்கும்போது, ஹம் இது மேபி வைரஸா இருக்குமா அப்படின்னு பார்த்தா வைரஸ் வைரஸா அவ பாடியில இருந்துச்சு. இல்ல இது ஃபங்கையா தான் இருக்கும் அப்படி பார்த்தா ஃபங்கை ஃபங்கையா பாடியில இருந்துச்சு. இது பாக்டீரியாவா அப்படின்னு சொல்லும்போது பாக்டீரியா பாக்டீரியாவா இருந்துச்சு. சரி நம்ம லேபுக்கு போய் டெஸ்ட் பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சரி கமலா, நாங்க போறோம் லேபுக்கு, நாங்க எப்ப கூப்பிடுறோமோ அப்ப வந்துரு அப்படின்னு. இது வந்து நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. எல்லா டிவி நியூஸஸும் வந்து இங்க பாருங்க இந்த அதிசய குழந்தைய அப்படின்னு எல்லா நியூஸ் ரிப்போர்ட்ஸ்லயும் சொல்லிட்டாங்க. எல்லா டிவிஸ்லயும் வந்துட்டு இருந்துச்சு. அப்ப ஒரு லேடி வந்து இதை நான் சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு அந்த ரூம்குள்ள வந்து பார்த்தா அவ மொத்தமா மாறிட்டா. அவ ரூம் முழுக்க அவ பாடி, அப்புறம் அவளோட பெட்டு தான் மவுத்து, அப்புறம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான் அவளோட மூக்கு, அப்புறம் ரெண்டு பெயிண்டிங் தான் அவளோட கண்ணு. அப்புறம்னு நம்மளோட இவ இருக்கால இந்த லேடி, அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஹம் கேம்லா இப்ப உன்னோட பிரத்தை இழுத்துக்கோ, அப்புறம் விட்டுரு, அப்புறம் திருப்பி இழு, அப்புறம் திருப்பி விடு, அப்புறம் உன் பாடி மனசு எல்லாத்தையும் ஒன்னா கொண்டு வர ட்ரை பண்ணு. இது என்ன எனக்கு புரியலையே அவங்க அவங்க அம்மா ரொம்ப பயந்துட்டாங்க. ஐயோ மொத்த ரூமே கேமராவா மாறிட்டாளே, ஐயோ இப்ப என்ன பண்ண அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்களாம். அப்ப நம்மளோட ஆண்டி நினைச்சாங்க, இல்லை இது என்னால் சால்வ் பண்ண முடியாது, இது ரொம்ப ஒரு மாதிரி என்ன டிசீஸ், இது என்ன டிசீஸ்னு எனக்கு தெரியல அப்படின்னு அவங்க அங்கேருந்து போயிட்டாங்க. அடுத்து அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சான். ம் என்னவா இருக்கும் அப்படின்னு நம்ம கமலாவோட அம்மா போய் பார்த்தாங்க. பார்த்தா ஒரு வயசான லேடி இருந்தாங்க. அவங்க ஒரு பக்கெட் வச்சிருந்தாங்க. அந்த பக்கெட்ல நிறைய லைம் பீன்ஸ் இருந்துச்சு. அப்ப ம் லைம் பீன்ஸ், சரி இது எதுக்கு கொண்டு வந்திருக்காங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு இந்த கமலாவோட அம்மா கேட்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, இல்ல நான் வந்து எதுக்கு வந்திருக்கேன்னா, இந்த அதிசய குழந்தை அதுக்கு மாறிட்டே இருக்கு அப்படின்னு நியூஸ்ல பார்த்தேன், சரி நம்ம ஒரு ட்ரை கொடுப்போம் அப்படின்னு தான் நான் இங்க வந்தேன், உங்களோட குழந்தைய நான் சரி பண்ண தான் வந்திருக்கேன் அப்படின்னு. ஓ சரி நீங்க ட்ரை பண்ணுங்க அப்படின்னோடனே அந்த ஓல்டு லேடி சொல்லுவாங்க, உனக்கு லைம் பீன்ஸ் பிடிக்குமா? எல்லாருக்குமே பிடிக்காது, அப்ப எனக்கும் தான் பிடிக்காது, லைம் பீன்ஸ்னா பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு. ஆஹா, லைம் பீன்ஸ் பிடிக்காதா, ஓ அப்ப என்னை மன்னிச்சுக்கோ, நீ ஏதோ வேற டிசீஸ்ல ஸ்டக் ஆயிருக்க போல, என்னோட மருந்து ஒர்க் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓல்ட் லேடி அங்கேருந்து போயிட்டாங்க. ஐயோ நில்லுங்க நில்லுங்க, ஆக்சுவலி எனக்கு பிடிக்கும் ஆஹ் அதானே பார்த்தேன், சரி வா அப்படின்னு அந்த பெட்ல போய் கொஞ்சம் லைம் பீன்ஸை கொடுத்தாங்க. ஏன்னா பெட்டு தானே அவளோட வாய். சரி கொஞ்சம் லைம் பீன்ஸை கொடுத்துட்டு, இப்ப நீ நல்லா ஃபீல் பண்றியா அப்படின்னு சொன்னாங்க. உம் அப்படின்னாலே ஒரு ஒளி வெளிச்சம் வந்து அந்த ரூம்ல இருக்க எல்லா கலர்ஸும் போய் அங்க அந்த வெளிச்சம் முடிஞ்சோடனே அங்க நம்மளோட கேமரா நின்றா. ஓ வாவ், நான் திருப்பி வந்துட்டேன் ஏ அப்படின்னு அவ சொல்லுவாளாம். இனிமே அவ ஸ்கூலுக்கு எப்பவுமே லைம் பீன்ஸை கொண்டு போக மறக்க மாட்டான். அப்புறம் எல்லா குழந்தைங்களும் நினைப்பாங்க இது ஏதோ விசித்திரமான குழந்தை தான்னு. ஆனா காம்லா அதை பத்தி ஒண்ணு கூட கண்டுக்க மாட்டா. இப்போ புரிஞ்சுட்டா, யாருக்கு என்ன சொன்னா என்ன, இது நம்மளோட விஷயம், நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவ நினைச்சுக்கிட்டு அவ அவளோட டிஃபன் சாப்பிட்டுட்டு அவளே தானே விளையாட ஆரம்பிச்சா. சோ இந்த கதையில இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? யார் என்ன சொன்னாலும் நீங்க ஐயோ இவங்க இப்படி சொல்லிட்டாங்களே, நம்ம இப்ப என்ன பண்ண முடியும், ஐயோ இது பண்ணக்கூடாது, இல்லைன்னா யாராச்சும் ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னு பயப்படவே கூடாது. உங்களுக்கு இது விருப்பம் இருந்தா நீங்க பண்ணுங்க, அப்படின்னா இதெல்லாம் நீங்க எல்லாத்தையும் வந்து சரியா பண்ணலாம். இந்த இவருக்கால நம்ம கமலா அவ்வளோ மாதிரி நீங்க ஆயிடக்கூடாது, சரிங்களா? ஓகே, இந்த கதை எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க எனக்கு. பாய் பாய், நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோல நான் இன்னொரு அற்புதமான கதையோட நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.